Dear friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிரச்சனை ரிப்பீட்டடாக பல வருஷங்களாக எங்கிட்ட வர பேஷண்ட்ஸு கேட்குற பிரச்சனை தான். அதாவது திருப்தி இல்லாத ஒரு உடலுறவு. பல வருஷங்களாக கல்யாணம் ஆகி பல வருஷங்கள் கழித்து கூட வரவங்க கூட, டாக்டர் எனக்கு இது வரைக்கும் திருப்தியான உடலுறவு இல்லை அப்படின்னு வருவாங்க. இதில் பெரிய வேடிக்கை என்னென்னா, ஒரு 80% வந்து உடல் ரீதியாக அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மனோ ரீதியான பிரச்சனையினால தான் அந்த திருப்தி இல்லாத உடலுறவு. நீங்கள் என்னதான் உடம்பு ரீதியாக அவர் ஆணோ பெண்ணோ ஃபிட்டாக இருந்தால் கூட மனசு ரீதியாக அவங்க ஃபிட் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த தாம்பத்திய வாழ்க்கை வந்து ஒரு திருப்தியானதாக இருக்காது. இதில் முக்கால்வாசி பேர் என்னென்னா, பையங்களும் சரி பொண்ணுங்களும் சரி, அவங்க கல்யாணத்துக்கு முன்னால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது நான் சொல்கிறது ஒரு 90%, 10% அப்படி கிடையாது. இந்த பையன் வந்து தனக்கு வரப்போகிற பொண்ணு வந்து இப்படிலாம் இருக்கணும், கண் வந்து நமிதா மாதிரி இருக்கணும், உடம்பு வந்து நயன்தாரா மாதிரி இருக்கணும், இப்படிலாம் சில எதிர்பார்ப்பு வச்சுருப்பான். அதுக்கு நேர் மாறாக அமையிறப்போ அவன் கல்யாணத்துக்கு முன்னாலே எவ்வளோ சொல்லி பார்ப்பான் பெற்றோர்கிட்ட, அவங்க பிரெயின் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அவனுக்கு கடைசி வரைக்கும் அந்த நினைப்பே இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கை நடக்கும், பட் அவனுக்கு திருப்தியானதாக இருக்காது. அதே மாதிரி இந்த பொண்ணுங்களும் வந்து சூர்யா மாதிரி இருக்கணும், சிம்பு மாதிரி இருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னால் பசங்க கூட சொல்லிடுவாங்க பெற்றோர்கிட்ட, இவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்க இந்த நினைப்பிலே தான் இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி இல்லைன்னா இவங்களும் வந்து ஒரு சரியான கோஆப்ரேஷன் கொடுக்க மாட்டாங்க. அப்போது அது ஒரு திருப்தி இல்லாத உடலுறவாக போயிடும். நிறைய இது வந்து டைவர்ஸில் முடிஞ்சிடும். ஏன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னா, இவங்க ஒத்துழைக்கலைன்னா அது டைவர்ஸில் போய் முடிஞ்சிடும். ஸோ இவங்க எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு முன்னாலேயே வந்து ஒரு தெளிவாக இருந்தாங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த திருப்தி இல்லாத உடலுறவுங்கிற மேட்டரே வராது. இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே உட்காந்து பேசி இவங்க நினைக்கிற மாதிரி அவங்க, அவங்க நினைக்கிற மாதிரி இவங்க கொஞ்சம் மாறிக்கிட்டாங்கன்னா ஒரு நல்ல திருப்தியான உடலுறவு அமையும். முக்கியமாக இதில் வந்து ஈகோ பிரச்சனை. அந்த ஈகோ இடையில ரெண்டு பேருக்கு இடையில போயிடுச்சுனாலே நல்ல திருப்தியான உடலுறவு அமையும். இது போக செக்ஸ் மட்டும் காரணம் இல்லை. செக்ஸ் இல்லாமல் டென்ஷன், தொழிலில் டென்ஷன், வேலையில் டென்ஷன், ஏகப்பட்ட மற்ற பிரச்சனைகள், அதனால வந்து ஒரு மனப்பாதிப்பு வந்தாலும் அது வெளியே சொல்லாமலே இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாத உடலுறவு வரும். இது எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு ப்ராப்பரான, அதாவது இதுக்குன்னு படித்த டாக்டர்ஸை போய் பார்த்து அவங்க முதல்ல பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல உடல் ரீதியாக செக் பண்ணுவாங்க. உடல் ரீதியானா எக்ஸாமினேஷன் கிளினிக்கலாக, அதுக்கப்புறம் ஆய்வுச்சாலையில் எக்ஸாம் பண்ணி பார்ப்பாங்க, ஆய்வுச்சாலை ரிப்போர்ட் பார்ப்பாங்க. அது எல்லாத்தையும் வச்சு எதுவும் ப்ராப்ளம் இருந்தால் அவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க. இல்லை ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா மனோ ரீதியாக அவங்க அட்வைஸ் பண்ணி அவங்கள மாற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிக்கின்னு எல்லாம் பண்ணால் ஒரு திருப்தியான உடலுறவு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை கல்யாணத்துக்கு அப்புறமேலு திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒரு சரியான டாக்டரை கவுன்சிலிங் போனாங்கன்னா ரெண்டு பேருக்கும் அந்த டாக்டர் கவுன்சிலிங் கொடுக்குறப்போ இவங்களோட நிலைமை கொஞ்சம் மாறும். இவங்களுக்குள்ள பிரச்சனையை நேராக பேசிக்கல, அவங்க ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க டாக்டர் மூலமாக பேசுகிறப்போ அவர் அட்வைஸ் பண்ணுறப்போ இதெல்லாம் அந்த இதில் இருந்து வெளியே வந்து ஒரு திருப்தியான உடலுறவு அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கிக்கிட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு டென்ஷன் ஜாஸ்தியாகி ஒரு பைத்தியக்கார நிலைமைக்கு போகிறத விட பேசி ஒன்று அவங்களுக்குள்ளே பேசிக்கணும், இல்லை ப்ராப்பரான டாக்டர் மூலமாக அது கவுன்சிலிங் பெறுறது மூலமாக ஒரு திருப்தியான உடலுறவு அமையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் சொல்லிட்டேன், 80% இவங்களே தீர்த்துக்கலாம் அல்லது டாக்டர்ஸ் மூலமாக தீர்த்துக்கலாம். ரொம்ப தீர்க்க முடியாதுங்கிறது, உடல் ரீதியாக வைத்தியம் பார்க்கக்கூடியதுங்கிறது 20% தான். அதுக்கும் இன்றைக்கி எவ்வளவோ வந்து முறைகள் இருக்குது, வைத்தியங்கள் இருக்குது, மாத்திரைகள் இருக்குது, சர்ஜரிஸ் இருக்குது. அதனால் இவங்க வந்து நிச்சயமாக அது வந்து ஒரு நல்ல ப்ராப்பரான டாக்டர்ஸ்னால் இதுக்குன்னு உண்மையிலேயே படித்த டாக்டர்ஸ் நிறைய பேர் நிறைய விளம்பரங்கள் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி போய் நிறைய ஏமாந்துடாமல் முதல்ல டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னால் அவரை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு அவர்கிட்ட வைத்தியம் பார்த்தவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா டெஃபினட்டாக வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், சால்வேஷன் கிடைக்கும். அதனால் இனிமேலும் வந்து இதை பற்றி பயந்துக்கிட்டே இருக்கிறாம கல்யாணத்துக்கு முன்னாலேயோ அல்லது கல்யாணத்துக்கு பின்னாலேயோ ஒரு சரியான டாக்டரை பார்த்து கவுன்சிலிங் வாங்கிட்டாங்கன்னா நிச்சயமாக 100% திருப்தியான உடலுறவு உங்களுக்கு கிடைக்கும். இதை பற்றி எந்த விதமான பயமும் வேண்டியதில்லை. பயம்தான் முக்கிய காரணம், டென்ஷன் தான் முக்கிய காரணம். ஸோ இதை முதல்ல விட்டு ஒழிச்சிட்டு நல்ல ஒரு திருப்தியான லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு முயற்சிச்சாங்கன்னா 100% அதில் வந்து ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். I am praying God for your 100% success in sexual life. Thank you.